Sentiments அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம லைஃப்பில் இல்லை அப்படின்னா நம்ம வந்து மனிதர்களே கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம சென்டிமெண்ட்டாக நிறைய விஷயத்தை வந்து எடுத்துப்போம். உதாரணத்துக்கு ஒரு ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம் அப்படின்னா சென்டிமெண்ட்டில் இந்த கலர் ஷர்ட் போட்டு போனால் நமக்கு அந்த இன்டர்வியூ சக்ஸஸ் ஆகும்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். இல்லைன்னா போகும்போது இவங்க இப்போ யாராவது ஒருத்தன் குறுக்க வந்துட்டாங்கன்னா சார் இவங்க மூஞ்சில முழிச்சிட்டு போனோம் அப்படின்ற மாதிரி சென்டிமெண்ட் தோணும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே லைஃப்பில் ஒரு சில விஷயங்கள் வந்து சென்டிமெண்ட்டாக அது ஒர்க் அவுட் ஆகும். இந்த இடத்துல இல்லை இந்த விஷயத்தை இதை செஞ்சோம்னா இது வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற மாதிரி சென்டிமெண்ட்டில் பல விஷயங்கள் வந்து நம்ம லைஃப்பில் போயிட்டே இருக்கும். ஸோ அப்படி ஒரு விஷயம்தான் இன்றைக்கி இப்போ தளபதியோடைய மாநாடு மாநாடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் சென்டிமெண்ட்டை பேஸ் பண்ணி இந்த இடத்துல தளபதி அவர்கள் வச்சா மேபி அவருக்கும் ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்குது அப்படின்ற மாதிரி இன்றைக்கி பல வாரம் மீடியாஸில் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுக்க முழுக்க டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நண்பா நம்பீஸ், என்னுடைய அடுத்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். என்னுடைய சேனல் ஃபர்ஸ்ட் டைம் யாராவது வர்றீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஓகே, தளபதியோடைய தமிழக வெற்றி கழக கட்சியின் மாநாடு அது வந்து அடுத்த ஸ்டேஜ், அதாவது மாநாடு தான் இனி நெக்ஸ்ட் ஸ்டேஜ். ஓகேங்களா? இந்த பக்கம் ஒரு சைடு கோட் படத்திற்கான ரிலீஸிற்கான அடுத்தடுத்த வேலைகள், ட்ரெய்லர், அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச், அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் சில பாடல்கள் வெளிவர வேண்டியது இருக்குது. இதெல்லாம் ஒரு சைடு போய்கிட்டு இருந்தாலும் முக்கியமாக இன்னைக்கு எல்லாருனாலும் உற்று நோக்கப்படுகிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தளபதி வைக்க போகிற மாநாடு. அதை வந்து மிக பிரம்மாண்டமாக இந்தியாவே திரும்பி பார்க்கணும் அப்படின்ற அளவுக்கு இருக்கிற மாதிரி ஒரு மாநாட்டை நம்ம நடத்தணும் அப்படின்னு தளபதி அவர்களே உத்தரவு போட்டிருக்கிறதா அரசல் புரசலாக நியூஸு காதுக்கு வருது. ஸோ அப்படி இருக்கும்போது அவ்வளோ மிக பிரம்மாண்டமாக வைக்கக்கூடிய அந்த மாநாடு எந்த இடத்துல நடக்கணும், எந்த இடத்துல நடத்துறது அப்படின்றதே இப்போதைக்கு மிகப்பெரிய கன்ஃபியூஷனாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது ஏக்கர் இடம் இருக்கக்கூடிய, அதாவது காலி இடமா இருக்கக்கூடிய ஒரு இடத்த இந்த மாநாட்டுக்கு தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு இடம் பார்த்தீங்கன்னா மதுரை சைடில் ஏதோ ஒரு இடத்துல கிடைச்சிது. பட் இருந்தாலும் அந்த இடத்த அவங்க கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. தளபதியோட மெயின் ப்ரிஃபரன்ஸான ரெண்டு பிளேஸ் வந்து ஒன்று மதுரை அண்டு திருச்சி. ஸோ இது ரெண்டையும் தான் அவர் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தாரு. பட் இருந்தாலும் மதுரை சைடில் இன்னை வரைக்கும் அந்த இடம் கிடைக்கல. இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் ஆர் டூ டேஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா சேலத்தில் ஒரு சேலம் சைடில் இருக்க ஒரு சின்ன கிராமத்தை ஒட்டிய ஒரு இடத்துல போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. அந்த இடம் வந்து அநேகமாக லாக் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து காரணமாக சொல்கிறாங்க. என்ன ரீசன்னா சென்டிமெண்ட்லி அந்த இடம் வந்து நிறைய அரசியல் தலைவர்களை உருவாக்கி இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அந்த இடத்த வந்து தளபதி அவர்கள் லாக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நமக்கு தெரியாது. பட் இருந்தாலும் என்னுடைய கியூரியாசிட்டி என்னன்னா, தளபதி இந்த சென்டிமெண்ட் விஷயத்துக்கெல்லாம் போவாரா அப்படின்ற ஒரு டவுட் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, தளபதி சம்மந்தப்பட்ட விஷயமே அந்த இடத்துல ஒன்று நடந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால ஒருவேளை இந்த இடத்த அவர் லாக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. ஸோ அப்படி என்னப்பா அந்த இடத்துல சென்டிமெண்ட்டு, அப்படி என்னப்பா அந்த இடத்துல இது வரைக்கும் நடந்திருக்கு அப்படின்னு நினச்சி கேட்டிங்கன்னா, இந்த ஒன்று நான் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது அது வந்து பார்த்தீங்கன்னா சேலம் பக்கத்தில் இருக்க நாழிக்கல் பட்டியல் அப்படின்ற ஒரு கிராமம், ஓகேங்களா. ஸோ அந்த கிராமத்தில், ஓகேங்களா, அந்த கிராமத்தில் சைடில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான். கிட்டத்தட்ட ஒரு எழுபதுலேருந்து ஒரு நூற்றம்பது ஏக்கர் இடம் பார்த்தீங்கன்னா காலி இடமா இருக்குது. ஸோ அங்கே தான் முதன் முதலாக ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற எலெக்ஷன், அதாவது இப்போ நடந்துச்சுல இந்த பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன், ஸோ இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலில் நடந்த எலெக்ஷனில் அவங்க அந்த இடத்துல நின்று தான் அவங்களுடைய பிரச்சாரத்தை தொடங்குறாங்க. ஸோ அவங்க அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடைகிறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தேழு சீட்டை வந்து ஆக்கியபை பண்ணுறாங்க. ஸோ அதே தேர்தலில் தான் பார்த்தீங்கன்னா தேமுக தே தேமுதிக தலைவர், ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் வந்து மாநாடை வந்து நடத்துகிறாரு. ஸோ அவர் வந்து எதிர்கட்சி தலைவராக வந்து உட்கார்றாரு, ஓகேங்களா. ஸோ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சென்டிமெண்ட்டில் அதை நடத்தி வந்தாரா இல்லைன்னு நமக்கு தெரில. பட் விஜயகாந்த் அவர்களும் அந்த இடத்துல ஒரு மாநாடை நடத்தி அவரும் வந்து எதிர்கட்சி தலைவராக வந்து உட்கார்ந்தார். ஸோ இது ஒரு மிக மிக ஒரு சென்டிமெண்டலான விஷயமா தளபதி அவர்களுக்கு இருக்குமோ அப்படின்னு எனக்கு ரொம்ப நெருக்கமாக ஃபீல் ஆகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் மாநாடு நடத்தி எடுத்தது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ, ஓகேங்களா, இந்த வாட்டி இந்த எலெக்ஷன் பிஎம் எலெக்ஷனுக்கும் நரேந்திர மோடி அவர்கள் அங்கே தான் வந்து தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கார். ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மூணாவது டைமாக பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டார். ஸோ இப்படி ஓவராலாகவே அந்த இடத்துல வந்து யாரெல்லாம் வந்து தொடங்கியிருக்காங்களோ ஸோ அவங்க எல்லாமே வந்து அடுத்த ஒரு இடத்துக்கு வந்து போயிட்டாங்க அப்படின்றது தான் வந்து முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பார்க்கப்பட வேண்டியது இருக்குது. அதே ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதை வந்து வேற மாதிரியும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அவர்கள் ஜெயிச்சிருந்தாலும் அந்த ஜெயிப்பு அவங்களுக்கு நிலைச்சு நிற்கலை அப்படின்றத நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டாயிரத்தி பதினாலு அவர்கள் வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து ஜெயிச்சே இருந்தாலும், ஓகேங்களா, அந்த டயத்தில் தான் அவங்க வந்து கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் உடம்பு முடியாமல் போய் அவங்க வந்து இறக்கிறதுக்கான ஒரு I think ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறமா பதினஞ்சு பதினாறு பதினேழு ஆமாம் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடம்பு முடியாமல் இறக்குற நிலைமைக்கு போயிட்டாங்க. ஸோ அவங்களால அந்த பதவியை வந்து முழுசாக அனுபவிக்க முடியல. சேமஸ் விஜயகாந்த் அவர்களுக்கும் இதே நிலைமை தான். இப்போ பிரைம் மினிஸ்டர் அவர்கள் வந்து மூணாவது தடவை இந்த இடத்துல ஜெயிச்சிருந்தாலும் அவருடைய ஆட்சி என்னமோ பெரிய இதுக்கு முன்னாடி எடுத்த எப்படி சொல்றது பெரிய லெவலுக்கான ஒரு ஃபுல் ஃபுல் அதாவது அவங்க மொத்தமாக ஜெயிச்சு அவங்க மட்டுமே த தனிப்பெரும் ஆட்சியாக அமைக்கலை அப்படின்றது தான் இங்கே வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். என்னைக்கு வேணால் நமக்கு சீட்டை பிடுங்கிடுவாங்கடா அப்படின்ற ஒரு பயத்திலே உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த இடத்துல சென்டிமெண்டலாக அவங்க ஸ்டார்ட் பண்ணி ஜெயிச்சாலுமே அது நிலைச்சி இருந்துச்சா அப்படின்றதுல எனக்கு ஒரு கேள்விக்குறி இருக்கு. பட் இதோட இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதே இதே இடத்துல இல்லை, ஆனால் சேலம், ஓகேங்களா, சேலம் ஜகவ ஜவஹர் மில் திடலில் ஜவஹர் மில் திடலில் முதல் முதலாக விஜய் மக்கள் இயக்கத்தோட மக்கள் மக்கள் இயக்கம் சார்பில் கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் பேருக்கு நலத்த நலத்திட்டம் உதவிகள் வழங்கி விழாவில் விஜய் அவர்கள் பங்கேற்றார். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்றில். என்னன்னு தெரியல, இன்னைக்கு வாய் கொஞ்சம் திக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா. ஸோ எனக்கு கொஞ்சம் ரெண்டு நாள் உடம்பு சரியில்லை. ஸோ அதனால வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சேலத்தில் தான் விஜய் மக்கள் இயக்கத்துடைய மிகப்பெரிய நலத்திட்டத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பட் இந்த திடலில் இப்போ நம்ம இந்த ஜெயலலிதா பிரைம் மினிஸ்டர், அப்புறம் வந்து நரேந்திர மோடி, விஜயகாந்த் அவர்கள்லாம் வந்து மாநாடு நடத்தாங்க, அந்த இடத்துல இல்லை. பட் சேலத்தை பேஸ் பண்ண ஒரு ஜவஹர் மில் திடலில் தான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்படின்னும் போது சேலம் சென்டிமெண்ட்டாக கிட்டத்தட்ட பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஸ்டார்ட் பண்ண விஜய் மக்கள் இயக்கம் இன்னைக்கு மிக பெரும் கட்சியாக மாறி தமிழக வெற்றி கழகமாக உருவெடுத்து நிற்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் சேலத்தில் மாநாடு வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி கூட தளபதி அவர்கள் யோசிக்கலாமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இப்படி ஓவராலாக பார்த்தாலும் சென்டிமெண்ட்லி விஜய் மக்கள் இயக்கம் சேலத்தில் தான் வந்து மிகப்பெரிய நலத்திட்ட உதவியை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் இந்த மாநாடை வந்து சேலத்தில் தான் நடத்தணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வருவாங்களா அப்படின்னு நம்ம யோசித்து கன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியாது. ஏன்னா இந்த மாநாட்டுக்கு நமக்கு தேவைப்படுறது வந்து மிகப்பெரிய விஷயமா இருக்கிறது வந்து இடம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேர் வருவார்கள். பத்து லட்சம் பேருக்கான உணவு வகையிலிருந்து எல்லாத்துக்குமே கேட்ரிங் ஆர்டர் முதற்கொண்டு எல்லாம் கொடுத்தாச்சு அப்படின்னும் போது ஸோ அந்த மக்களை அக்காமடேட் பண்ணுறதுக்கும் அவர்கள் வந்து செல்வதற்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அந்த மாநாட்டை நடத்தணும் அப்படின்னும் போது அதற்கான இட வசதி மிக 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 முக்கியம். ஸோ அந்த இடம் வசதி எங்கே கிடைக்குமோ அந்த இடத்துல தான் மாநாடு நடத்துறதுக்கான முழு ஏற்பாடு நடக்கும். ஸோ அப்படிப்பட்ட இடங்கள் சேலம் சைடில் நிறையா கிடைக்கிறது உண்டு. மீதி மதுரை சைடு, இந்த பக்கம் திருச்சி சைடு இடங்கள் இருந்தாலுமே கொடுக்கறதுக்கு அந்த ஓனர் தயாராக இருப்பாங்களா, இல்லை கொடுக்க விடாமல் அவங்க நிறைய பேர் மிரட்டுவாங்களா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் தாண்டி தான் இந்த மாநாடு நடக்கணும், நடத்தும், நடத்தப்படும். அண்ட் இந்த இது மிகப்பெரிய மாநாடாக இருக்கும் அப்படின்றதுல வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. சென்டிமெண்ட்லி சேலத்தில் தளபதி அவர்கள் மாநாடு வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா?
இல்லை அந்த இடம் வேண்டாம் அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணீங்களா? நான் சொன்ன மூணு பேருமே ஜெயிச்சாங்க, ஆனால் அது நிரந்தரமாக இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது முதல் முதல் தளபதி அவர்களின் கட்சியின் மாநாடு சேலத்தில் அந்த இடத்துல நடக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கும் வருகிறது. அது இல்லாமல் இவங்க யாருமே போடாத இடத்துல தனியாக ஒரு இடத்த தளபதி அவர்கள் சூஸ் பண்ணி அந்த இடத்துல மாநாடு போட்டால் மிக பெரும் ஒரு நல்லா இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அதில் வந்து முன்னாடி வரலாறும் கிடையாது, இனி அது ஆச்சுன்னா அதுதான் வரலாறாக இருக்கும் அப்படின்றது வந்து எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ உங்களுக்கு எத்தனை பேருக்கு அது ஃபீல் ஆகுது அப்படின்றத இந்த கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. See you on another video. Love you all. Take care. Bye bye.